கிராம கல்வி வளர்ச்சி குழுவின் சார்பாக நடைபெறும் வாரம் ஒரு முறை கல்வி விழிப்புணர்வு நிகழ்ச்சி.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை எல்லாம் பார்க்கும்போது. மழைன்னு பார்க்காம இன்னைக்கும் வர வச்சுட்டாங்க. சந்தோஷமா வந்து உட்காந்துருக்கீங்க. நாங்கெல்லாம் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது மழை வச்சுன்னா டியூஷன் பக்கமே வர மாட்டோம். ஆனா நீங்களாம் ரொம்ப ஆர்வமா சந்தோஷமா வந்து உட்காந்துருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சியா ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை எல்லாம் பார்க்க. ஸோ பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப பாராட்டி ஆகணும். மழையில இருந்தா கூட பரவாயில்ல, பிள்ளைங்களை டியூஷனுக்கு அனுப்பிச்சு வச்சு இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் ஃபங்க்ஷன் அப்படிங்கிறதுனாலும் இதை சிறப்பாக பிள்ளைங்கெல்லாம் அனுப்பிச்சு வச்ச பேரண்ட்ஸ் எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த மழை நேரமாக இருந்தால் கூட பரவாயில்ல, இருந்தாலும் வாரம் வாரம் ஒவ்வொரு ப்ரோக்ராம் பண்ணி அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு வேண்டிய விஷயங்களை, அதாவது சின்ன குழந்தைங்களா இருந்தாலும் பரவாயில்ல, கரெக்டாக வளரும் பருவத்தில் என்னென்ன விஷயங்கள் அதுங்களுக்கு தெரிஞ்சுக்கணுமோ, இதெல்லாம் அவசியமோ அதை இந்த ஊர்ல இருந்து ரொம்ப பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ வரும்போதே சொன்னாங்க, இப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் சிஸ்டம் இருக்கு, பிள்ளைங்களை ரெகுலராக வர வச்சு படிக்க வைக்கிறோம், பொதுவான காரியங்களை ரொம்ப எல்லா மக்களுமா சேர்ந்து செய்யறோம் அப்படிங்கறத சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய வளர்ச்சிக்கான ஏற்பாடுகளை கிராமங்களை தோறும் செய்யறது மட்டும்தான் உண்மையிலே வளர்ச்சிக்கான ஒரு காரணமா இருக்கும். ஸோ காந்தி அவர்கள் சொன்னது மாதிரி பெரிய பெரிய பொருளாதாரம் எங்கிருந்து வளர்ச்சி எங்கிருந்து ஆரம்பிக்கிறதுனா கிராமங்கள்ல இருந்தா வருது. ஸோ இந்த கிராமங்கள்ல இருக்கக்கூடிய வளர்ச்சி தான் உண்மையான வளர்ச்சி ஆகும். ஸோ இந்த பிள்ளைங்களோட கல்வி, விளையாட்டு, இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும்தான் ஒரு கிராமத்தை மேம்படுத்த முடியும் அப்படிங்கிறதுல இங்க இந்த பகுதியில இருந்து எல்லா மக்களும் ரொம்ப அழகா முன்னெடுக்கிறீங்க. அதுல அன்பு நண்பர் ராஜா அவர்கள் வந்து பாராட்டியே ஆகணும். எனக்கு ஒரு சுரண்டை புத்தக திருவிழால எனக்கு அவர் அறிமுகம். நிறைய விஷயங்களை பொது காரியங்கள் நிறைய ஈடுபாடு கொண்டு நிறைய செயல்பட்டு இருக்காங்க. பெரிய புத்தக விரும்பி, நானும் நிறைய விஷயங்களை வாசிப்பேன். ரொம்ப நாள் கேப் ஆகி போச்சு. அதுக்கப்புறம் இப்போ ராஜா சாரோட சேர்ந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் நிறைய புத்தகங்களை வாசிக்க ஆரம்பிச்சிருக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். ஸோ இந்த மாதிரி புத்தக வாசிப்பு என்னைக்குமே நம்மளை உயிரோட்டமா வச்சிருக்கும். நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு புத்தக வாசிப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும். இப்போ இந்த பிள்ளைங்களை எத்தனை பேர் எயித்து படிக்கிறீங்க? எயித்து யாரும் இருக்கீங்களா? ஓகே, வாங்க வாங்க வாங்க. ஓகே, எயித்து யாரில் ஒன்று, வேற எயித்து, வேற யார்? எயித்து, நைன்த்து, சரி, ஓகே. ஸோ எயித்து படிக்கிற பசங்களுக்கு ஒரு எக்ஸாம் இருக்கு தெரியுமா? கவர்மெண்ட்ல NMS exam இருக்கு, சரிதானா? அதே போல நைன்த்து படிக்கிற பசங்களுக்கு ட்ரஸ்ட்னு ஒரு எக்ஸாம் இருக்கு. பிளஸ் ஒன் பசங்களுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி, தமிழ்ல திறனாய்வு, தமிழ் திறனாய்வு தேர்வுன்னு ஒரு தேர்வு இருக்கு. இந்த மாதிரி தேர்வுகள் வந்து பிள்ளைங்களை என்ன விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருக்கணும். அதுல பள்ளி பாட புத்தகமான விஷயம்னா கூட பரவாயில்ல, NMMS பொறுத்தவரை மேட்டு சேட் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேப்பர் இருக்கு, அப்படிதானே? மேட்ல ஒரு 90 மார்க், சேட்ல ஒரு 90 மார்க் அப்படி இருக்கு. ஸோ இதுல குறைந்தபட்சம் 35 மதிப்பெண்ணுக்கு மேல இருந்தா இதெல்லாம் ரொம்ப முக்கியமான தேர்வுகள். இப்படி வளர்ற பிள்ளைங்களை கரெக்டா டியூஷன் படிக்கிற பிள்ளைங்களை கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சாலும் சரி, எந்த ஸ்கூல்ல படிச்சாலும் சரி, பிள்ளைங்களுக்கு அரசு சார்பாக நடக்கக்கூடிய எல்லா திட்டங்களையும் எல்லா ஸ்கீம்களையும் பிள்ளைங்களுக்கு சொல்லி தரணும். இந்த மாதிரி NMMS எக்ஸாம்லாம் பிள்ளைங்களை எழுத வைங்க. ஸோ அதுக்குன்னு ரொம்ப பெரிய கஷ்டப்பட வேண்டாம். அந்த பிள்ளைங்க படிக்கிற ஏழாம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் இருக்கிற 3 பருவத்தில் உள்ள விஷயங்களை படிக்கணும். அப்புறம் எட்டாம் வகுப்புல அந்த எக்ஸாமுக்கு முன்னாடி வரைக்கும் உள்ள விஷயங்களை படிச்சிருந்தா இந்த NMMS exam ஈஸியா பாஸ் பண்ண முடியும்.
சின்ன பிள்ளையெல்லாம் தூக்கிட்டு வர.
சரிங்களா? ஸோ அந்த மாதிரி எக்ஸாம்ல எழுத வச்சாச்சுன்னா பிள்ளைங்க கரெக்டா எயித்ல இருந்தே நிறைய எக்ஸாம் இருக்கு. எயிட்ல இருக்கு, நைன்த்ல இருக்கு, 11th இருக்கு. அதுக்கப்புறமா நிறைய ஸ்கீம் தமிழ்நாடு கவர்மெண்ட் பாத்தீங்கன்னா பள்ளிக்கல்வித்துறையில மெச்சும்படியா இன்னைக்கு உலகமே தமிழ்நாட்டை பார்த்து வியக்கிற அளவுக்கு பெரிய பெரிய ஸ்கீம்கள் தான் தமிழ்நாடு அரசு கொண்டு வந்திருக்காங்க. முக்கியமா பள்ளிக்கல்வித்துறையில பெரிய பெரிய ஸ்கீம்ஸ் பிள்ளைங்களை, கிராமப்புற பிள்ளைங்களாகட்டும் பெண் பிள்ளைங்களாகட்டும் எல்லாருக்கும் ஒரு ஸ்கீம் கொடுக்குறாங்க. தமிழ் புதல்வன் ஸ்கீம் ஆகட்டும், முதல்வன் நான் முதல்வன் ஸ்கீமு, அதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு கல்லூரி போகும்போது பிள்ளைங்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் ஸ்கீம், எக்கச்சக்கமான ஸ்கீம்கள் இருக்கு. அப்படி ஸ்கீம்கள்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குங்கிறதுனால நம்ம பிள்ளைங்க வந்து விடுபடாம எந்த ஒரு இடத்துலையும் இடைநிச்சல் இல்லாம படிக்கணும். ஸோ பாத்தீங்கன்னா இந்த பள்ளிக்குள்ள குழந்தைகள் வந்து எக்காரணம் கொண்டும் இடையில நிப்பாட்டிடாதீங்க. பிள்ளைங்களை மட்டும் ரொம்ப கவனமா கரெக்டா அது ஸ்டேஜ் பை ஸ்டேஜா நீங்க கொண்டு வந்துட்டீங்கன்னா அது உண்மையிலேயே அந்த கல்வி மட்டும்தான் பெரிய பெரிய வளர்ச்சியை முன்னேற்றத்தையும் கொடுக்கும். அது நம்ம கண் கூட பாக்குற ஒரு பெரிய மிகப்பெரிய உண்மை. ஸோ பொருளாதார வளர்ச்சிக்கு, சமூக கட்டமைப்புக்கு, சமூக மேம்பாட்டுக்கு ரொம்ப அடித்தளமா இருக்கக்கூடிய விஷயம் கல்வி. அந்த வகையில கல்வியில எந்த குறைவும் இல்லாம தமிழ்நாடு ஸ்கீம் எக்கச்சக்கமான ஸ்கீம் கொடுக்குறாங்க. அது எந்த இடத்துலயும் விடுபடாம இடைநிற்றல் இல்லாம பிள்ளைங்களை ஹையர் செகண்டரி வரைக்கும் கொண்டு வந்து உயர்கல்வி வரைக்கும் கொண்டு வந்தீங்கன்னா நிறைய அரசாங்க வேலை வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச அரசு வேலைகள்லாம் என்னன்னு சொல்லுங்களேன். யாருக்கெல்லாம் அரசு வேலை என்னன்னு தெரியும்? போலீஸ் வேலை, வெரி குட். வேற கலெக்டர், வேற டாக்டர், இன்ஜினியர், அதுக்கப்புறம் ஆர்மி, நிறைய வேலைகள் இருக்கு. வெரி குட், பரவாயில்லையா, சூப்பரா சொல்றீங்களே. உங்களுக்கு நீங்களே ஒரு வாட்டி கை தட்டிக்கிங்க. Super super super. So இந்த மாதிரி பிள்ளைங்களை நாம் படிக்கும் போதெல்லாம், நான் காலேஜுக்கு போகும்போது இவ்வளவு விஷயங்கள் தெரியும். காலேஜ் போன அப்புறம் தெரியும். நீங்க இன்னைக்கு 2ஆம் வகுப்பு 3ஆம்
பிளாக்கா இருக்க மாதிரி இருக்கு.
கொஞ்சம் பிளாக்கா தான் இருக்கு.
வகுப்புகள்ல இவ்வளவு விஷயங்களையும் சொல்றீங்க அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
அது ரெடி.
ஸோ இதற்கெல்லாம் இங்க கொடுக்குற ஒரு இலவச டியூஷன் ஆகட்டும், இங்க கிடைக்கிற உங்களுக்கு அவேர்னஸ் ப்ரோக்ராம், ஒவ்வொரு வாரமும் நடத்தக்கூடிய இந்த திட்டங்கள்ல இருந்து நீங்க நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்டீங்க, ரொம்ப சந்தோஷம்.
ம்.
ஸோ இங்க ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொருத்தரும் கூட்டு வந்துட்டு இருக்காங்களா? ஒவ்வொரு அரசு அதிகாரிகள், தனியார் துறையில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்களை கூட்டு வந்து சிறப்பு விருந்தினர் அழைச்சு அவங்களுக்கு பேச வைக்கிறாங்க, உங்களுக்கு தேவையான டவுட்டுகளை சொல்லி தராங்க, அப்படிதானே? சோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எய்ம் இருக்கும், அப்படிதானே? எய்ம்னா என்னது? ஆசை, லட்சியம், அப்படிதானே? அப்படிங்கிறதா என்ன? பொதுவா என்ன உங்களுக்கு என்ன லட்சியம்? டாக்டர் ஆகணும், போலீஸ் ஆகணும், IPS officer ஆகணும், ஆர்மி ஆகணும். ஓகே. ஸோ அப்படி உங்களுக்கு என்னென்னலாம் ஆசை இருக்கோ அதுக்கு எல்லாத்துக்கும் அடிப்படை நீங்க இன்னைக்கு என்ன பாடம் படிச்சுட்டு இருக்கீங்களோ அந்த பாடத்தை தரோவா தெளிவா படிக்கணும். சரிங்களா? பள்ளியில ஸ்கூல்ல சொல்லித்தர டீச்சர்ஸ் சொல்லித்தர விஷயங்களை, பாடங்களையும் பாடங்கள் தாண்டி சில ஒழுக்க விதிகளும் சொல்லித் தருவாங்க. சரியா? இந்த பையன் எப்படி நடந்துக்கணும், ஒரு பொண்ணு எப்படி இருந்துக்கணும், என்ன மாதிரி ஒழுக்க விஷயங்கள் இருக்கணும், ஒழுக்கக்கேடான விஷயங்கள் எதுவும் ஈடுபடக்கூடாது. முக்கியமா இந்த ஒரு 6ஆம் 7ஆம் படிக்க பசங்க அப்படின்னா இந்த மாதிரி போதைப் பொருட்கள், அந்த மாதிரி போதை வஸ்துகள் உங்களுக்கு தெரியாம கூட சில நேரம் எங்கேயாவது இருந்தா கூட அந்த மாதிரி எந்த இடத்துலயும் போதைப் பொருட்களை தொடவே கூடாது, அப்படிதானே? எங்கேயாவது இந்த பீடி சிகரெட்டு, இந்த புகையில, பாக்கு, அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே நம்ம எடுத்துக்கவே கூடாது. அது ரொம்ப கேடான விஷயம், சரிங்களா? நம்மளோட மூளையை மழுங்கடிக்கக்கூடிய நிறைய பொருட்கள் அதுல இருக்கு. நம்மளோட இலக்கை நோக்கி அடைய முடியாது, நமக்கு தேவையான விஷயங்கள் அடையவே முடியாது. அதனால அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல எந்த இடத்துலயும் டிவியேட் ஆகாம ஸ்கூல்ல உங்களுக்கு எல்லாமே சொல்லி தருவாங்க, சரிங்களா? ஸ்கூல்ல என்னென்ன ஒழுக்க விதிகள் சொல்லி தராங்க, என்ன பாடங்கள் சொல்லி தராங்க, அதெல்லாம் கவனமா கேட்டு படிச்சீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு என்னென்ன லட்சியம் நீங்க சொல்றீங்க இல்லையா, அதெல்லாம் நீங்க எல்லாரும் கட்டாயம் அடைய முடியும். பெரிய பெரிய உயரங்களை தொட முடியும். இன்னைக்கு ஒவ்வொரு கிராமங்கள்ல ஒவ்வொரு உங்களை தேடி ஒவ்வொருத்தரா வராங்களா, ஒவ்வொரு ஆபீசர்ஸா வந்து உங்களுக்கு பேசுறாங்களா, அந்த மாதிரி நீங்க நாளைக்கு பெரிய பிள்ளைங்களானதுக்கு அப்புறம் நீங்க அந்த மாதிரி அரசு போஸ்டிங்ல போகணும். ஒரு போலீஸாகவோ, ஆர்மி ஆபீசராகவோ, டீச்சராகவோ, இன்ஜினியராகவோ, டாக்டராகவோ, கலெக்டராகவோ. இதே ஊர்ல இருந்து ஒரு கலெக்டர் அப்படின்னா ஊருக்கு எவ்வளவு பெரிய பெருமை, ரொம்ப பெருமையான விஷயம் தானே. அப்ப இங்க இருக்கிற உங்கள ஒருத்தர் கலெக்டராக முடியும் தானே. நீங்க நல்லா படிச்சீங்கன்னா உங்கள இருந்து ஒருத்தர் கலெக்டராக நிச்சயமா வர முடியும். நல்லா படிச்சா அத்தனை பேருமே போகலாம். ஏன் ஒருத்தர் தான் போகணும்னு இருக்கா என்ன? எல்லாரும் நல்லா படிச்சீங்கன்னா நீங்க என்னென்ன உயரங்களை தொடரணும்னு நினைக்கிறோம் அத்தனையும் நீங்க உங்களால அடைய முடியும், சரிங்களா? சோ அதே மாதிரி பள்ளி முடிச்சதுக்கு அப்புறமா அரசு வேலையில மத்திய மாநில அரசுகளுக்கான அனைத்து வகையான வேலை வாய்ப்புகள் இன்னைக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. லட்சம் லட்சம் வேலைகள் வந்துகிட்டே இருக்கு. அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, படிக்கிற எல்லாத்துக்கும் வேலை கிடைக்குமா? படிக்கிற எல்லாத்துக்கும் வேலை கொடுக்க முடியுமா? ஆனா யாருக்கெல்லாம் தகுதி இருக்கோ அவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்குமா? புரிஞ்சுதா உங்களுக்கு? சோ இந்த வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது எல்லா இடங்களையும் இருக்கு. ஆனா யார் நம்ம தகுதியை வளர்த்துக்கிறோமோ அவங்களுக்கு அரசு வேலை நிச்சயமா இருக்கு, சரிங்களா? அப்ப பள்ளி பாட புத்தகங்களை படிக்கிற விஷயங்களை தரவா படிக்கணும். நீங்க இன்னைக்கு சொல்றீங்களா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆசை சொல்றீங்களா, நீங்க IAS ஆகணுமோ IPS ஆகணுமோ, எல்லாத்துக்குமே அடிப்படை என்ன தெரியுமா? அடிப்படை நீங்க பள்ளி பாட புத்தகங்களை இன்னைக்கு நீங்க படிக்கிறீங்க இல்ல, 6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரை படிக்கிற விஷயங்கள், மேபி 3ஆம் வகுப்புல இருந்து கூட கேள்விகள் கேட்கறாங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி டிஎன்பிஎஸ்சில ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, 3ஆம் வகுப்பு கணித புத்தகத்துல இருந்து வந்துச்சு, சரியா? அதனால நீங்க இன்னைக்கு படிக்கிறது பள்ளிக்காக மட்டும் இல்ல, நீங்க வாழ்க்கைக்கும் உங்களுக்கு இந்த படிப்பு கட்டாயம் உதவும். நீங்க இன்னைக்கு ஸ்கூல்ல படிக்கிற அவ்வளவு விஷயங்களையும் புத்தகத்தை எங்கேயும் எடைக்கு போடாதீங்க, ஒரு புத்தகத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது, சரியா? நீங்க படிக்கிற பள்ளி பாட புத்தகங்கள் தான் நீங்க நாளைக்கு என்ன பெரிய எக்ஸாம் எழுதினாலும் இதுதான் அடிப்படை. இந்த பள்ளி பாட புத்தகங்கள் தான் நிறைய கேள்விகள் வரும். இதை தாண்டி நிறைய விஷயங்கள் படிக்கணும். அப்போ நீங்க அடிப்படையா தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயம் உங்களோட பள்ளி பாட புத்தகம். இதை நீங்க தரவா படிச்சுக்கணும். படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா எடைக்கு போடவோ கிழிச்சு போடவோ பத்திரமா அதை வச்சிருக்கணும். நீங்க பின்னாடி எவ்வளவு பெரிய ஆளாகணும்னு நினைச்சாலும் அடிப்படை எங்க இருக்கு? உங்க கையில் இருக்கக்கூடிய பள்ளி புத்தகங்கள் தான். இதை நீங்க தவறாம கரெக்டா மெயின்டைன் பண்ணி வச்சுக்கணும், சரிங்களா? அந்த மாதிரி நம்ம ஓகே, thank you thank you. அதே மாதிரி என்னோட சைட்ல இருந்து நான் வந்து ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்ல விஓவா இருக்கிறேன், வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசர், கிராம நிர்வாக அலுவலர், அந்த போஸ்ட்ல இருக்கிறேன், சரிங்களா? நானும் உங்களை மாதிரி ஸ்கூல் படிச்சு காலேஜ் முடிச்சு அதுக்கப்புறமா கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி இந்த போஸ்டிங் வந்திருக்கேன், சரிங்களா? ஸோ என்னை எங்கேயோ இருந்து என்னை இங்க உங்களுக்கு முன்னாடி பேச வச்சிருக்காங்கன்னா என்ன அர்த்தம்? நான் எப்படி உங்க முன்னாடி பேச முடியுது?
நான் பார்க்கிற வேலை, சரிதானே? அந்த அடையாளம், அந்த மதிப்பும் அந்த மரியாதையும் நம்ம பார்க்கிற வேலை நம்ம கொடுக்கும். அந்த வேலை எங்க இருந்து வந்துச்சு? நான் படிச்ச படிப்புல இருந்து வந்துச்சு. நான் படிச்சேன், கஷ்டப்பட்டு படிச்சு வேலைக்கு போனேன். அந்த வேலை எனக்கு இன்னைக்கு ஒரு அடையாளம் தந்திருக்கு. நான் இன்னைக்கு உங்க முன்னாடி பேசணும்னா பணமா கல்வியா அப்படின்னா அவ்வளவு சரிதானா? பணம் பெரிய விஷயம், பணத்தை தாண்டி கல்வி ரொம்ப பெரிய விஷயம், அப்படிதானே?
கொஞ்ச நேரம் கழிச்சு பசங்களை உட்காந்துருக்காங்க.
பணம் செய்யாத நிறைய விஷயங்களை, நல்ல விஷயங்களை எது செய்யும்? கல்வி செய்யும். பணம் ரீச் பண்ணாத நிறைய இடங்களை கல்வி நம்மளை கொண்டு போகும். அதனால கல்வி என்னைக்குமே உயர்வான விஷயம், சரியா? ஐயா அப்துல் கலாம் அவர்களுக்கு பிடிச்ச திருக்குறள் ஒண்ணு இருக்கு, யார் சொல்லுவா? பிரைஸ் கொடுப்பேன்.
தயா
ஐயா அப்துல் கலாம், இளைஞர்களின் கனவு நாயகன் ஐயா அப்துல் கலாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு பிடிச்ச குறள் ஒண்ணு இருக்கு.
தயா தானே.
எல்லா குறளும் அவர்களுக்கு பிடிக்கும். திருக்குறள் ஒரு குறள் ரொம்ப பிடிச்ச குறள் இருக்கு.
ஒரு சின்ன குழு, அது வந்து யானை அதானே சார்?
அது இல்ல, அதுவும் பிடிக்கும். அது ரொம்ப பிடிச்ச விஷயம் இன்னொன்னு இருக்கு.
ஏதாவது ஒரு சின்ன குழு சொல்லுங்க, இப்போ சொல்லுவாங்க.
அறிவு வச்சு வரும், அறிவு வச்சு வரும். பிரைஸ் எனக்கு தான் போல, யாருமே சொல்லல, எனக்கு தான் பிரைஸ், நானே கொடுத்துருவேன். உங்களை யாராவது சொன்னீங்கன்னா கட்டாயம் பிரைஸ் உண்டு. அறிவு வச்சு ஆரம்பிக்கும்,
யானையை வச்சு ஒரு குறள் இருக்கு தெரியுமா? யானையை வச்சு ஒரு குறள்.
அறிவு வச்சு தொடங்கும். அறிவு தான் அந்த குறளோட தொடக்கம். திருக்குறள், சரியா?
ஏய் இல்லடா, சமணம் போட்டு பாரு.
திருக்குறள் யாருக்கா தெரியுமா? சரி, நானே சொல்றேன், சரியா?
தெரியுமா?
நோ ப்ராப்ளம், இனிமே தெரிஞ்சு வச்சுக்கணும், சரியா? ஐயா அப்துல் கலாம் அவர்களுக்கு பிடிச்ச குறள் எதுனா நான் சொல்ற குறளை மறக்காம வச்சுக்கணும். அறிவு அச்சம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளளிக்கலாக அரண். இந்த குறள் ஐயாவுக்கு ரொம்ப பிடிச்ச குறள். இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, அறிவு ஆகச்சிறந்த கருவி, பகைவரை வெல்லக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் என்னன்னு கேட்டீங்கன்னா கல்வி. அதான் அறிவு. அறிவு அச்சம் காக்கும் கருவி, எல்லா தீங்கிலிருந்து விலக்கு காக்கக்கூடியது அறிவு. அது பகைவரை வெல்லக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம்னா கல்வி. அதான் அறிவு, சரியா? அதான் ஐயாவோட பிடித்த குறள். அறிவு அச்சம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளளிக்கலாக அரண். அதான் மிகப்பெரிய பாதுகாப்பு. கல்வி தானே பாதுகாப்பு. அதான் நம்மள உலகத்தையே இன்னைக்கு வழிநடத்தக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் என்னது? அதான். நமக்கு ஆயுதத்தை தொடவே கூடாது. நமக்கான ஒரே ஒரு ஆயுதம் கல்விதான். அதை தவிர வேற எந்த ஆயுதமும் நமக்கு தேவைப்படாது. அது நம்மள மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு போகும். எல்லா தீங்கிலிருந்து நம்மளை காக்கக்கூடிய மிகப்பெரிய கருவினா கல்விதான். கற்ற கல்வி நம்மளை ஒரு நாளும் கைவிடாது, சரியா? கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே, சரிதானா? பிச்சை எடுத்தனாலும் படின்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் படிப்பை மட்டும் விட்டுறக்கூடாது. நமக்கான அடையாளம், அங்கீகாரம், மதிப்பு, மரியாதை எல்லாமே நம்ம படிக்கிற படிப்பு தான், சரிங்களா? ஸோ படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க என்னென்ன விஷயங்கள் செய்றீங்களோ அதுக்கு எல்லாத்துக்கும் உங்களுக்கு பெரிய பவர் வந்து நீங்க இன்னைக்கு கத்துக்கிற நிறைய விஷயங்கள். ஸோ கல்வி சார்ந்து நிறைய ஒழுக்கம் சார்ந்து சொல்லித்தர, ஸ்கூல்ல சொல்லித்தர அத்தனை விஷயங்களையும் இந்த மாதிரி புது நோக்கங்களோடு செய்யக்கூடிய ராஜா மாதிரி ஆட்கள் ரொம்ப பெரிய விஷயம். அதெல்லாம் அவங்கவுங்க வேலையெல்லாம் விட்டுட்டு ஊர் பொதுமக்கள் எல்லாரையும் கோஆர்டினேட் பண்ணி பிள்ளைங்களை படிக்க வைக்கணும்னு நினைக்கிறதுலாம் ரொம்ப பெரிய விஷயம். ஸோ இந்த மாதிரி தன்னார்வலர்கள் இன்னைக்கு ஒவ்வொரு கிராமங்கள்லேருந்து நிறைய நல்ல விஷயங்களை செய்யறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்கேயோ நடக்கிற ஒரு விஷயத்துக்கு அவரோட சப்போர்ட் இருக்கு. நான் ஒரு 15 நாளைக்கு முன்னாடி பார்த்திருந்தேன், யாரோ ஒருத்தருக்கு ஒரு ஆப்ரேஷன் ஏதோ ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சின்னு நினைக்கிறேன், ஒரு 7,000 ரூபாய் என்ன வேணும்னு சொல்லிட்டு காலையில 11 மணிக்கு மெசேஜ் போட்டாரு. 4 மணிக்கு அந்த 7,000 ரூபாய் முடிஞ்சிச்சு. 7,000 ரூபாய் ஒவ்வொருத்தரும் ஷேர் பண்ணி கொடுத்து அந்த பெரிய உதவி பண்ணாங்க. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் எனக்கு தேவையான அந்த நபருக்கு தேவையான தொகை வந்துச்சு, நன்றி அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்டஸ் மெசேஜ் வச்சிருந்தேன். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி நியாயமா தேவையான விஷயங்களுக்கு நிறைய நல்ல உள்ளங்கள் கை கொடுப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு கல்விக்காக எவ்வளவு உயரம் போகிறதுனாலும் கல்விக்காக நிறைய பேர் சப்போர்ட் பண்ண தயாரா இருக்காங்க. நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் படிக்கணும், அவ்வளவுதான். நீங்க படிக்க வேண்டியது படிச்சீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை விஷயங்களும் கிடைக்கும். அதான் என்னோட கருத்து, சரிங்களா? ஓகே. அதே மாதிரி தம்பி பாலா வந்து என்னோட ஸ்டூடெண்ட். ரொம்ப பெருமையான விஷயம், ரொம்ப சந்தோஷமான விஷயம். பாலா வந்து என்னோட ஸ்டூடெண்ட். எங்கிட்ட அக்னிபாத்துக்கு படிச்சாப்புல, இப்போ இந்த ரவுண்ட்ல அக்னிபாத்துக்கு குவாலிஃபை ஆகி செலக்ட் ஆயிருக்காப்ல. ஓவரால் ரிசல்ட்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காப்ல. தம்பி பாலாவுக்கும் அவங்களோட பேரண்ட்ஸுக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் அதே மாதிரி இன்னொரு எக்ஸாம் முடிச்சிருக்காப்ல, எஸ்எஸ்சி ஜிடிக்கான ஃபைனல் ரிசல்ட் இருக்கு. ரெண்டு எக்ஸாமுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு ரிசல்ட் ஆல்மோஸ்ட் க்ளோஸ். இன்னும் ஒரு ஒன் மந்த் ஆகுமா? ஒரு மாசத்துக்குள்ள அவர் அடுத்து ஜாயின் பண்ற மாதிரி இருக்கும். எஸ்எஸ்சி ஜிடிக்கான ரிசல்ட்டை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய வாய்ப்புகள் இருக்கு. வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது அது வீட்டிலே உட்கார்ந்து கிடைக்குமா? நம்ம தேடி போகணும். நிறைய விஷயங்களை தேடி தேடி போகணும்னா +2 முடிச்சதுக்கு அப்புறம் என்ன படிக்கலாம், டிகிரி முடிச்சதுக்கு அப்புறம் என்ன வேலை செய்யலாம் அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் உங்களுக்கு இன்னைக்கு கற்று தரதுக்கு அரசாங்கம் நிறைய ஸ்கீம்ஸ் வச்சிருக்காங்க. அரசாங்கம் எக்கச்சக்கமான திட்டங்கள் வச்சிருக்காங்க. அது கல்வியில நிறைய திட்டங்கள் இருக்கு. ஸோ தமிழ்நாடு வந்து இந்தியாவிலே நம்பர் 1 இருக்கு உயர்கல்வியில. ஸோ 10ஆப்பு 12ஆப்பு முடிச்சு காலேஜ் போறாங்கல்ல, அந்த உயர்கல்வி கற்கிற விஷயங்கள்ல இந்தியா முழுமைக்கு இருக்கிற அத்தனை மாநிலங்களும் கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாடு நம்பர் 1 ஸ்டேட். ஸோ உயர்கல்வியில மிகப்பெரிய முன்னேற்றம் தமிழ்நாட்டில் இருக்கு. ஸோ அதே மாதிரி வேலை வாய்ப்புகளையும் நிறைய ஸ்கீம்ஸ் இருக்கு. தனியார் துறையாகட்டும், அரசு துறையாகட்டும், மத்திய மாநில அரசுகள் எக்கச்சக்கமான வேலைகள் இருக்கு. நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி 10th 12th முடிச்சு டிகிரி முடிச்சு எப்படி படிக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நிறைய வேலை வாய்ப்புகள் உங்க கைகள்ல இருக்கு. சரியா? ஸோ அதுக்கு இங்க இருக்கிற இந்த ஸ்கூல் பிள்ளைங்களாகட்டும் அவங்களுக்கான என்எம்ஓஎஸ்ல சேட்டு மேட்டுக்கு உங்களுக்கு ஏதாவது ராஜா சார் இந்த பிள்ளைங்களுக்கு என்எம்எஸ் எக்ஸாமுக்கு ஏதாவது கிளாஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா we can support you. நாம உங்களுக்கு மேட்டுக்கோ சேட்டுக்கோ ஏதாவது ஒரு கிளாஸ் வேணா சனி ஞாயிறுகளை எங்களோட ஃபேக்கல்ட்டி வச்சு நல்லா படிக்கிற பசங்க கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் கிடைச்சா நல்லா இருக்கும். இப்போ அரசு பள்ளிகளே நிறைய விஷயங்கள் பண்றாங்க, எய்டட் ஸ்கூல்லையும் கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் பண்றாங்க. அது இல்லாம கொஞ்சம் கூடுதல் கவனம் கொடுத்து இந்த பிள்ளைங்களுக்கு படிக்க வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா நான் அகாடமி சார்பா உங்களுக்கு மேட்டுக்கும் சேட்டுக்கும் கிளாஸ் எடுக்கிறதுக்கு முடிஞ்ச சப்போர்ட்டை நான் இப்போ பண்ணித்தரேன். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி 8th முடிச்சு 8th NMS எக்ஸாமுக்காக உங்களுக்கு என்ன சப்போர்ட் வேணுமோ அகாடமில இருந்து நான் உங்களுக்கு அதை பண்ணித்தரேன். சரிங்களா? ஸோ வேற உங்களுக்கான ஏதாவது டவுட் இருக்கா?
ஆமா,
என்னென்ன டவுட் இருக்கோ கேளுங்க.
நீங்க அந்த பக்கம் உட்காந்துங்க, மாறி அந்த பக்கம் போங்க. அங்க அவங்க உட்காருங்க.
கீழே உட்காரு.
வேற ஏதாவது டவுட் இருக்கா? டவுட் கேட்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களோ? ஏன் இவ்வளோ அமைதியாக இருக்கீங்க? ஏதாவது கேளுங்க, ஒன்றும் இல்லை. உங்க பாடம் சம்பந்தமா என்ன விஷயம்?
கேட்கக்கூடாதுன்னு வரலையே. சாரோட அகாடமில இருந்து எவ்வளவு பேர் வேலைக்கு போயிருக்கான்னு கேட்கலாம்ல? யாராவது பாப்பா நீ கேட்க வேண்டியதானே?
ஸோ மத்திய மாநில அரசுகள்ல இதுவரைக்கும் காவல்துறையாகட்டும், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமோ, அக்னிபாத்தோ, எஸ்எஸ்சி ஜிடிஓ, டீச்சர்ஸ், இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 100 பேருக்கு மேல நம்மளோட பயிற்சி மையத்திலிருந்து போயிருக்காங்க. ஒரு எழுத்து தேர்வு அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 300க்கு மேல வெற்றியாளர்களை கொடுத்துருக்கோம். அரசு பணிங்கிறது ஒரு 100 வெற்றியாளர்களை நம்ம இது வரைக்கும் உருவாக்கியிருக்கோம். ஸோ கிராமப்புறங்கள் எங்களோட நோக்கமே என்னன்னு பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களுக்கு அதிகாரம் அளித்தல் அப்படிங்கிறது தான் எங்களோட மோட்டோ. அதாவது என்னன்னா எம்பவரிங் த ரூரல் அப்படிங்கிறது தான் என்னோட நோக்கம். என்னன்னா கிராமப்புறங்களுக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் கிடைக்கணும் அப்படின்னா கிராமப்புறங்கள்ல இருந்து நிறைய பேர் வேலைக்கு போகணும். இப்போ இன்னைக்கு நம்ம ஊர்ல ஒரு தேவை இருக்குன்னு வைங்களேன், ஒரு தார் ரோடு தேவை இருக்கு, இல்லைன்னா ஒரு லைப்ரரி வேணும், ஒரு அரசு துறையில ஒரு பில்டிங் வேணும், இல்லைன்னா பஸ் போக்குவரத்து வேணும் அப்படின்னு வைங்களேன். நம்ம ஒவ்வொரு விஷயமா கேட்கறதுக்கு பதிலா நம்ம ஊர்ல 10 பேர் 10 டிபார்ட்மெண்ட்ல இருந்தாங்கன்னு வைங்க. ஒருத்தர் டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்ல இருக்காரு, ஒருத்தர் ஊராட்சி துறையில இருக்காரு, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு துறைகள் இருந்தாங்களா நமக்கான தேவைகள் ஈஸியா நடக்கும். நம்ம யாரையும் போய் தேடி தேடி போய் பார்க்க வேண்டியதில்லை. நமக்கான வேலைகள் நம்ம மக்களே நமக்கு செஞ்சு தருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு துறைகளையும் நமக்கு தேவையான ஆட்கள் நம்ம ஊர்களில் கிராமங்கள்ல இருந்து போனாங்கன்னா அந்த கிராமம் நிச்சயமா நிறைய மாற்றங்களையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வர முடியும். சரி, அதனால கட்டாயம் எல்லாரும் பெரிய பெரிய உயரங்களுக்கு போகணும். இன்னைக்கு நீங்க படிக்கிற விஷயம் தான் அதோட அடிப்படை. அந்த பாடங்களை நல்லா தெளிவா படிங்க. படிக்கிறதோட சேர்த்து ஒழுக்கமா வரணும். அந்த டிசிப்ளின் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ கல்வி எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட கூடுதலா ஒழுக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப முக்கியம். ஸோ அதுல அந்த மாதிரி விஷயங்களையும் ரொம்ப கவனமா இருந்து நல்ல பேர் எடுக்கணும். சரியா? இந்த ஊர்ல இருந்து இந்த பையன் இந்த போஸ்டிங்ல இருக்கான் அப்படிங்கிற மாதிரி உங்களை பார்த்து உலக நாடுகளே, இந்தியாவே மெச்சுற அளவுக்கு, தமிழ்நாடே மெச்சுற அளவுக்கு பெரிய பெரிய போஸ்டிங் இங்க இருந்து கிராமங்கள்ல இருந்து வரணும் அப்படிங்கிற வாழ்த்தி தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு இப்படி ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை அளித்த சகோதரர் ராஜா அவர்களுக்கும் இந்த கடம்பங்குளம் ஊர் பகுதி மக்களுக்கும் பெற்றோர்களுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வேற ஏதாவது கொஸ்டின் இருந்தா கேளுங்க, ஆன்சர் பண்றேன்.
இல்ல. ஏய்,
சார் இன்றைக்கி நம்ம ஊருக்கு வந்து வருகை இருக்காங்க.
அந்த பாப்பா ஆளாளுக்கு ஒன்று வச்சுக்கோ, சின்ன பசங்களுக்கு வேண்டாம்.
அவங்க அகாடமியில் நம்ம மகன் பாலகிருஷ்ணன் முதன் முறையாக காலேஜில் சேர்த்த உடனே அவனாக விருப்பப்பட்டு அகாடமியில் நான் சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி போனான். நானே போகலை, அவன் போய் அந்த அகாடமியில் சேர்ந்தான். அதுக்கப்புறம் சார் ஃபோன் போட்டாங்க.
ஆளுக்கு ஒன்று வச்சுக்கோங்க நீங்கள் டீச்சர்ஸ்.
அதுக்கப்புறம் நான் போனேன். ஆனால் நான் போன நேரம் சாரை பார்க்க முடியல. அங்கே இருந்தது சுதாகர் இருந்தாங்க.
எதுக்கு சரியா போச்சா எல்லாருக்கும் இங்கே?
நான் சுதாகர் சந்திச்சு பேசினேன். அந்த பையன் வந்து டெய்லி மனசு சொன்னாங்க.
ஏய் இரு, குடும்பம் அன்னைக்கு வாங்காத ஆள் சொல்லணும். வாங்கினவங்க ரெண்டாவது வாங்கக்கூடாது. அவன் சிசிடிவி கேமரா ஓடிட்டு இருக்கு.
அவங்க சாரோட ஒரு முயற்சி இன்னைக்கு பல லட்சம் ஒரு அதிகாரியாக போகிற அளவுக்கு அவன் இன்னைக்கு பயிற்சி எடுத்திருக்கான். அதனால் இதுபோல் வெற்றி நம்ம கிராமத்துக்கு அதிகமாக கிடைக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
வாங்கிட்டியா? யார் வாங்கல? கை தூக்கு.
இதுக்கு ரொம்ப உதவியாக பண்ணது நம்ம சார்.
கை தூக்குங்க எல்லாரும்.
அவருக்கு நிறைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி ஐயா. அந்த மாதிரி உங்களுக்கு கிராமங்களில் இருக்கக்கூடிய மக்கள், இந்த கல்லூரி படிச்சுட்டு இருக்கிறவங்க ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்தே இந்த மாதிரி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆனீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆக்சுவலாக கல்லூரி முடிச்சு 3 வருஷம் முடிச்சு அதுக்கப்புறம் பிஜி படிக்கிறதுக்காக ஒரு 2 வருஷம் முடிச்சு ஒரு 5 வருஷம் படிப்புக்கு அப்புறம் என்ன செய்யணும்னு யோசிக்கிற விஷயங்களை இன்னைக்கு ரொம்ப அழகா பிளான் பண்றாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது பேரண்ட்ஸ் சைட்ல இருந்தும் ஸ்டூடெண்ட் சைட்ல இருந்தும் நல்ல அவேர்னஸ் இருக்கு. அதாவது போட்டித் தேர்வுகள் குறித்த ஒரு நல்ல புரிதல் அவங்களுக்கு இருக்கு. அதனால இப்பெல்லாம் என்ன பண்றாங்கன்னா 12ஆம் வகுப்பு முடிச்சு காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் சேரும் போதே எந்தெந்த மாதிரி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகணும் அப்படிங்கறதுல ரொம்ப தெளிவா இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நீங்க என்ன படிப்பு படிச்சாலும் சரி, கூடுதலா நிறைய விஷயங்கள் நீங்க கத்துக்கிட்டே இருக்கணும். நிறைய விஷயங்களை படிச்சோம்னா அந்த கல்லூரி படிப்பு முடித்த உடனே அது பொதுத்துறை வேலையோ தனியார் துறை வேலையோ நல்ல வேலையில நல்ல சம்பளத்துல அழகா போஸ்டிங் எடுத்து உட்கார முடியும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு கூடுதலா போட்டித் தேர்வுகள் குறித்து ஏதாவது விஷயங்கள் பேசணும் அப்படின்னாலும் நீங்க எப்போனாலும் என்ன கூப்பிடுங்க. இல்ல என்னோட கான்டாக்ட் நம்பர் சார்கிட்ட இருக்கு, ராஜா சார் கிட்ட எப்போ வேணாலும் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு என்ன டவுட்னாலும் எனக்கு ஒரு எக்ஸாம் அப்ளை பண்றதாகட்டும், ஒரு எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றதாகட்டும், என்னென்ன புக்கு படிக்கணும், எப்படி படிக்கணும், எல்லா விஷயங்களையும் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களும் உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். அதனால போட்டித் தேர்வு குறித்து, மத்திய மாநில அரசுகளுக்கான போட்டித் தேர்வுகள் குறித்து உங்களுக்கு என்ன டவுட்னாலும் ராஜா சார் என்னோட நம்பர் இருக்கு, நீங்க வாங்கிட்டு எப்போனாலும் என்ன கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு சிறப்பான ஒரு விழாவை அமைச்சு எனக்கு வாய்ப்பு கொடுத்த ராஜா சார், அவரோட சேர்ந்து இணைந்து இந்த பணியாற்றக்கூடிய இளைஞர்கள், இந்த டீம், இந்த ஊர் பெரியவர்கள் எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
இந்த மழை, அதாவது இப்போ ஒரு 6 மணிலேருந்தே நல்ல மழை, பசங்கெல்லாம் வருவாங்களா அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு டவுட் இருந்துச்சு. நான் கூட சாருக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், சார் இன்னைக்கு வச்சிடலாமா, மழை வந்துருச்சு அப்படின்னு. ஆனால் இப்போ தொடர்ந்து நம்ம இது 14 வாரம் நடத்துறதுனால இப்போ கிட்டத்தட்ட ஒரு 60 பேர் இங்கே வந்திருக்கோம். எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் வந்துச்சு, சரி யாராவது ஒரு சார் வருவாங்க பேசுவாங்க அப்படிங்கிற ஒரு ஆர்வம். அந்த மழையே பெஞ்சா கூட வரணுங்கிற ஆர்வம் வந்திருக்கு. அதுக்காகவே நம்ம எல்லாரும் ஒரு பலத்த கைதட்டல் கொடுத்துக்கலாம். அதே மாதிரி இங்கே மேடையில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்களா, என்ன இருக்கு? பழங்கள் இருக்கா? பழங்கள் வந்து பாலாவோட அப்பா கொண்டு வந்து சாரு கொடுத்துருக்காங்க. ஏன் அப்படின்னா பாலா வந்து சாரோட ஸ்டூடெண்ட்டு, அகாடமியில் அங்கே தான் படிச்சாப்புல. இப்போ நேற்று தான் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் ஆல்ரெடி எக்ஸாம் பாஸ் பண்ணியாச்சு. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் ஓட்டம், அதாவது அது ஆர்மி சார்ந்த ஃபிசிக்கல்னு சொல்லுவாங்களா, அதாவது ஓட்டம், அப்புறம் மெடிக்கல் மருத்துவம், இது ரெண்டுலையும் செலக்ட் ஆயிட்டாங்கன்னா ஆர்மிக்கு போயிடலாம். இப்போ அது ரெண்டுலையுமே செலக்ட் ஆயிருக்காங்க. இன்னும் ஓவரால் வரும்போது மொத்தத்தில் நம்ம கடமங்குளத்தில் முதல் ஒரு அரசு துறை, அதாவது மத்திய அரசுல போகக்கூடிய நபரை நம்ம பாலா இருப்பாரு. ஸோ பாலால இருந்து நமக்கான அரசு பணி தொடங்கும்னு எல்லாருமே கனவு கண்டுட்டு இருக்கோம். அந்த கனவு பழிக்கிறதுக்கு எல்லாருமே வேண்டிப்போம். இப்போ இவ்வளவு தூரம் அவங்க வந்து இந்த பழங்கள் வந்து சாறு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா அவங்களோட மனசுல சரி நம்ம பையனை இவ்வளவு தூரம் உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு. அதே மாதிரிதான் இப்ப நமக்கு டியூஷன் ஆசிரியர்கள் 4 பேர் இருக்காங்க. அவங்களும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அது போக நம்ம இளைஞர் எல்லாரும் சேர்ந்து நம்ம டியூஷன்ல ஒரு பிளாக் போர்டு வச்சிருக்கோம். அந்த பிளாக் போர்டுல திருக்குறளும் அதோட பொருளும் எழுதி போடுறோம். டியூஷன் ஆரம்பிச்ச உடனே அதெல்லாம் சொல்லிட்டு தான் அவங்க அதுக்கப்புறம் அவங்களோட பாடத்தை படிக்கிறாங்க. இதே மாதிரி ஒவ்வொரு நாளும் நம்மளோட கிராமத்தோட கல்வி வளர்ச்சிக்கு நம்ம இளைஞர்கள், அதாவது நான் மட்டும் இல்லை, இதுல கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் சேர்ந்து தான் ஆசிரியர்களுக்கு சம்பளம் எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எல்லாருக்குமே ஒரு பொறுப்பு இருக்கு. சரி இதை செய்யறாங்க, அதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்களே தவிர யாருமே வந்து இதை ஏன் செய்யறாங்க அப்படின்னு இது வரைக்கும் யாரும் சொன்னதில்லை, சொல்ல போறதும் இல்லை. அப்படி ஒரு நிகழ்ச்சியை நம்ம வார வாரம் நடத்திக்கிட்டு இருக்கோம். மாணவர்களும் டியூஷன்ல கரெக்டா படிச்சுட்டு இருக்காங்க. அவங்களோட அவுட்புட்னு சொல்லுவாங்களா, அதாவது கரெக்டா இதெல்லாம் எழுதுறாங்களா அப்படிங்கிறதையும் நோட் பண்றோம். அதே மாதிரி ஒவ்வொரு ஸ்கூல்ல எப்படி அட்டண்டன்ஸ் எடுப்பாங்களோ அதே மாதிரி அட்டண்டன்ஸ் நோட் வாங்கி கொடுத்துருக்கோம். அந்த அட்டண்டன்ஸ்ல யார் யார் வந்திருக்கா, ஒரு வாரம் வரலன்னா அவங்கள வீட்டுல கேள்வி கேட்குறோம், ஏன் அனுப்பலை அப்படின்னு. தொடர்ந்து இந்த கல்வி வளர்ச்சித்துறை கடமங்குளம் வளர்ச்சிக்காக பயணிக்கும் என்பதை சொல்லி நிகழ்ச்சியை முடித்துக் கொள்கிறோம்.
தம்பி அப்படி திரும்பி உட்காருங்க.